Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் டிஃப்ரெண்ட்டான ஒரு குலாப் ஜாமுன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குலாப் ஜாமுன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஒரு இன்ஸ்டன்ட் மிக்ஸு, ரவை, கோதுமை இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் இது ரொம்பவே வித்தியாசமான முறையில் பண்ண போகிறோங்க. இது வந்து நான் என்ன வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு தான் அந்த குலாப் ஜாமுன் ரெசிபியை வந்து பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குலாப் ஜாமுன். இந்த குலாப் ஜாமுன் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் எதில் பண்ணீங்கன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குலாப் ஜாமுன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக பண்ணுவோம்ல, அதேமாரி ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நிறைய ரெசிபீஸ்லாம் வந்து போட்டிருக்கு. போலி, போண்டா, ஸ்வீட் பொட்டேட்டோ கட்லெட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்வாலாம் வந்து போட்டிருக்கு. அதை நீங்கள் இன்னும் பார்க்கலனா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், வேணும்னா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை பார்க்குறவங்க நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ குலாப் ஜாமுன் எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு சக்கரவள்ளி கிழங்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் இருக்க தோலெல்லாம் வந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதை கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மேஷர் மத்து வச்சு கூட பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினான இன்க்ரீடியன்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் மைதா, ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து பால் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கையால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து கையால் கலந்து விட்டுக்கலாம். மாவோட கன்சிஸ்டன்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கணும் நமக்கு. இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பால்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனேயே கரண்டியை வச்சு திருப்பிடாதீங்க. ஒன் சைடு வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். எனக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு வந்து இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்க பால்ஸையும் இந்த மாதிரியே வந்து பொரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து சுகர் சிரப்பை வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த சுகர் சிரப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் முக்கால் கப்பு சர்க்கரை, அரை கப்பு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து நான் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் வந்து பார்த்தீங்கன்னா பாகுபதம் எதுவுமே தேவையில்ல. இது வந்து கொதித்து நல்லா கரைஞ்சா போதும் நமக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க பால்ஸ் எல்லாம் வந்து சேர்த்துக்கோங்க.
இதை ஒன் ஹார் வந்து நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன் ஹார் வந்து ஆயிடுச்சு. குலாப் ஜாமுனும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெல்த்தியான sweet potato gulab jamun ready. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சீசனில் இருக்கும் போதே இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை வச்சு இந்த குலாப் ஜாமுன் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த குலாப் ஜாமுன் வந்து சக்கரவள்ளி கிழங்குல தான் பண்ணீங்கன்னு யாருக்குமே தெரியாது. அந்தளவுக்கு இது ரெடிமேடு மிக்ஸில் பண்ணுற மாதிரியே இருக்கும். இதை பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுதான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.